இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து நானூறு ஆண்டுகள் அடிமைத்தனத்துல இருந்தாங்க. அவர்களுடைய இருதயம் எல்லாம் என்ன இருக்கு அப்படின்னா, எப்படியாவது எகிப்து தேசத்தை விட்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. போயிடணும். ஏன்னா ஒரு வருஷத்தினுடைய அடிமைத்தனால அது கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ், நானூறு வருடமாய் அவர்கள் தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா எல்லாரும் வந்து தாத்தா ஊட்டி விடும்போது என்ன ஊட்டி விடுவார்னா, ஒரு நாள் பா, அந்த நாள் நம்ம இங்க இருக்க மாட்டோம், நமக்காக ஆண்டவர் வச்சிருக்கிற ஒரு கானான் இருக்குது, அங்க போவோம், அது நமக்கு கைவேலை இல்லாத கட்டப்பட்ட வீடு இருக்கும், அங்க நல்ல நதி இருக்கும், அங்க ரொம்ப செழிப்பா இருக்கும், அங்க நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம், அங்க இந்த அடிமை வேலை இல்லைன்னு என் பல ஜெனரேஷனா அவங்க சொல்லிட்டே வர்றாங்க. அப்போ ரொம்ப அவசரமா இருக்காங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்கு நானூறு வருடம் நீ காத்திருக்கன்னு எனக்கு தெரியும், ஆனா நீ அவசரமா போக முடியாது. நான் ஒரு, ஒரு சிலதை நான் உனக்கு சொல்றேன், நீ கானான் தேசத்துக்குள்ள நீ நுழையும் போது நீ சரியா நுழையல, நீ ஆயத்தமே இல்லாம நீ நுழைஞ்ச அப்படின்னா அந்த ஆசீர்வாதம் உனக்கு கடைசி வரைக்கும் இருக்காது. அதனால ஆண்டவர் அவர்களுக்கு சில கண்டிஷன்ஸை கத்தர் கொடுத்தார். இந்த ஓட்ட பந்தயத்துக்காக நம்ம ஸ்கூல்ல ஓடுவதற்காக பாத்தீங்கன்னா அந்த காலை ஒரு விதவிதமா வச்சு அப்படியே இருப்பாங்க பாருங்களேன். ஆஹ் நம்ம இங்கே கூட நிறைய பேர் ஃபர்ஸ்ட் விசிலுக்கு ஓடின ஆட்கள்லாம் இருக்காங்க தெரியுமா? அது பொதுவா எத்தனை விசில் அடிப்பாங்க? இல்லைன்னா என்ன கவுண்டிங் சொல்லுவாங்கன்னா ஒன் டூ த்ரீ கோ அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணணும்? ஓடணும். நம்ம ரெண்டு பேரும் ஃப-, நம்ம நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ஓடணும்னு நினைச்சிட்டு ஒன் அப்படின்னு சொன்ன உடனே பாத்தீங்கன்னா பத்தடி ஆட உட்கார்றா, என்ன அவசரப்படுற, டைம் ஆகுதுடா. நிறைய பேர் அந்த மாதிரி நான் நம்புறேன் என்னன்னா, ஜனங்கள் எல்லாருமே இஸ்ரவேல் ஜனங்களை பொறுத்த வரைக்கும் எப்படா எப்ப எப்ப போலாம், அவ்வளவு பாடு, அவ்வளவு உபத்திரவம், அவ்வளவு கண்ணீர் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, இல்ல நீ வெயிட் பண்ணு, நீ இதெல்லாம் செய்யணும், எல்லாருடைய வாசல்லையும் இது பண்ணணும், இந்த காரியத்தெல்லாம் கிளீன் பண்ணணும், உன்னை பரிசுத்தப்படுத்தணும், அதற்கு பிறகு நீ கானானுக்குள்ள போயிட்டேன்னா அந்த கானான் உனக்கு ஆசீர்வாதமா அமையும்னு கர்த்தர் உங்களுக்கு